பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் சீரற்ற காலநிலை, தொற்று நோய் பரவல் போன்ற சில முக்கியமான அல்லது பூதாகரமான காரணங்களினாலே விமான சேவைகள் ரத்து செய்யப்படுகின்றன, ரத்து செய்யப்பட்டது என்ற தகவலை நாங்கள் அறிந்திருக்கலாம். பலர் அந்த விடயத்தை நேரடியாக கண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனால் சாதாரணமாக ஒரு கத்தரிக்கோல் காணாமல் போனதற்கு பின்னால் ஒரு நாட்டினுடைய 30க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதோடு சுமார் 200க்கும் மேற்பட்ட விமானங்கள் காலதாமதமாக சேவையில் ஈடுபட்டிருக்கின்றன. இது எந்த நாட்டிலே நடைபெற்றது, இதற்கு பின்னால் இருக்கின்ற காரணம் என்ன, காணாமல் போனதாக கூறப்பட்ட கத்தரிக்கோல் மீட்கப்பட்டதா இல்லையா போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளே போவோம். ஜப்பான் நாட்டினுடைய ஹொக்கைடோ நியூ ஜிட்டோஸ் என்கின்ற விமான நிலையத்திலே கடந்த 17ஆம் தேதி சனிக்கிழமை அந்த விமான நிலையத்தினுடைய வாசலிலே இருக்கின்ற ஒரு வர்த்தக நிலையத்திலிருந்து கத்தரிக்கோல் ஒன்று காணாமல் போகின்றது. இந்த காணாமல் போன சம்பவத்தை தொடர்ந்து அந்த விமான நிலையம் முற்றாக அந்த ஜப்பான் நாட்டினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரப்பட்டு அந்த விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் சல்லடை போட்டு தேடப்பட்டதோடு விமான நிலையத்திற்குள் நுழைகின்ற, விமான நிலையத்தில் இருந்து வெளிச்செல்கின்ற பயணிகளும் தடுத்து நிறுத்தப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல் ஏற்கனவே சோதனையை முடித்து கொண்ட பயணிகளும் மீள அழைக்கப்பட்டு மிக தீவிரமாக சோதனைக்குட்படுத்தப்பட்ட நிலைமையிலே சுமார் ஆயிரக்கணக்கான பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களை சந்தித்ததாக இந்த பயணிகள் குறிப்பிடுகின்றார்கள். இதற்கு மேலதிகமாக அந்த விமான நிலையத்திலிருந்து சேவையில் ஈடுபட இருந்த சுமார் 37 விமான சேவைகளை அந்த விமான நிலையத்தினுடைய அதிகாரிகள், அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் ரத்து செய்ததோடு சுமார் 201 விமான சேவைகள் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் சேவையில் ஈடுபடாமல் கால தாமதமாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறும் அந்த விமான நிலையத்திலிருந்து ஒவ்வொரு இடங்களுக்கு செல்ல இருந்த பயணிகளும் ஒவ்வொரு இடங்களிலிருந்து அந்த விமான நிலையத்திற்கு வந்த பயணிகளும் பல்வேறு அசௌகரியங்களை சந்தித்ததோடு அந்த விமான நிலையம் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு மிக தீவிரமான நிலைமையில் பதற்றமாக காணப்பட்டதாக அந்த சம்பவத்தை நேரடியாக கண்டவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டு விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் மிக தீவிரமாக சோதனைக்குட்படுத்தப்பட்டு பாதுகாப்பு உச்ச அளவிலே அதிகரிக்கப்பட்டு அங்கே ஒரு பதட்டமான சூழல் நிலவியிருந்த நிலைமையிலே, அதாவது 17ஆம் தேதி சனிக்கிழமை மிக பதட்டமான நிலைமை அந்த விமான நிலையத்திலே ஏற்பட்டிருந்த நிலைமையிலே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எந்த வர்த்தக நிலையத்திலிருந்து குறித்த அந்த கத்தரிக்கோல் காணாமல் போனதாக கூறப்பட்டதோ குறிப்பிட்ட அதே வர்த்தக நிலையத்திலிருந்து அந்த காணாமல் போன கத்தரிக்கோல் மீட்கப்பட்டிருக்கின்றது. தொலைந்து போன அந்த கத்தரிக்கோலும் அங்கே மீட்கப்பட்ட அந்த கத்தரிக்கோலும் ஒன்றுதான் என்று உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் அந்த சிட்டோஸ் விமான நிலையத்தினுடைய பணிகள் வழமைக்கு திரும்பி இருப்பதாக கூறப்படுகின்றது. முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட்டு அந்த காணாமல் போன கத்தரிக்கோல் மீட்கப்பட்டு குறிப்பிட்ட அந்த கத்தரிக்கோல் தான் காணாமல் போனது என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தும் வரை இந்த தகவல் என்பது ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படாமல் இருந்த நிலைமையிலே தற்போது அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே சாதாரணமாக ஒரு கத்தரிக்கோல் தொலைந்து போனதற்காக அல்லது காணாமல் போனதற்காக விமான சேவைகள் ரத்து செய்யப்படுமா, விமானங்கள் தாமதமாக சேவையில் ஈடுபடுமா, விமான நிலையத்திற்குள் இருந்த பொதுமக்கள் தீவிரமாக சோதனைக்குட்படுத்தப்படுவார்களா என்றெல்லாம் பலருக்கு கேள்விகள் எழக்கூடும். ஆனால் ஜப்பானுடைய அரசாங்கம் அல்லது அந்த ஜப்பானுடைய பாதுகாப்புத்துறை என்பது காணாமல் போன அந்த குறிப்பிட்ட அந்த கத்தரிக்கோல் யாராவது ஒரு தவறான நபரிடம் சென்றடையுமாக இருந்தால் அதனை பயன்படுத்தி விமான நிலையத்திற்குள்ளோ அல்லது விமானத்திலோ தங்களுடைய நாட்டு மக்கள் அல்லது தங்களுடைய நாட்டிற்கு வந்த மக்கள் பாதிக்கப்படலாம் என்பதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவ்வாறான ஒரு சம்பவம் நடந்துவிடக் கூடாது என்பதிலே மிக கரிசனை எடுத்து அதற்காக எவ்வாறான நடவடிக்கைகளையும் எடுக்க தயாராக இருந்த நிலைமையை தான் நாங்கள் இந்த விடயத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.